மல்வத்து அஸ்கிரிய மகாநாயக்க தேரர்களை சந்தித்தார் ஜனாதிபதி என்பதாக செய்தி ஒன்றும் இன்றைய வீரகேசரி பத்திரிகை இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. ஜனாதிபதியுடைய அந்த விஜயம் தொடர்பாக நாங்கள் இப்போது பார்க்கலாம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்று பிற்பகல் மல்வத்து மற்றும் அஸ்கிரிய மகாநாயக்க தேரர்களை சந்தித்து ஆசீர்வாதம் பெற்றுக்கொண்டார். முதலில் மல்வத்து மகா விகாரைக்கு சென்ற ஜனாதிபதி மல்வத்து மகாநாயக்கர் வணக்கத்துக்குரிய திப்பட்டுவாவே ஸ்ரீ சுமங்கல நாயக்க தேரரை சந்தித்து ஸ்ரீ தலதா மாளிகையில் ஸ்ரீ தலதா வழிபாடு மற்றும் அது தொடர்பாக எழுந்துள்ள பிரச்சனைகள் குறித்தும் கலந்துரையாடியிருக்கின்றார். பின்னர் அஸ்கிரிய மகா விகாரைக்கு சென்ற ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அஸ்கிரிய பீடத்தின் மகாநாயக்கரையும் மகாநாயக்கர் வணக்கத்துக்குரிய வரக்காகோட ஸ்ரீ ஞானசேகரை சந்தித்து கலந்துரையாடி ஈடுபட்டார். அஸ்கிரிய பீடத்தின் நிறைவேற்றுக்குழு உறுப்பினராக கடமையாற்றும் வணக்கத்துக்குரிய உருவிளைவத்த தம்ம ரக்கித தேர் நாயக்க தேரரையும் இந்த சந்திப்பில் கலந்து கொண்ட ஜனாதிபதி அவர்கள் அங்கு சந்தித்து கலந்துரையாடினார். எனவே ஸ்ரீ தலதா மாளிகையின் தீயவத நிலைமை நிலங்க தேலே பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரி ஆகியோரும் இந்த சந்திப்பில் கலந்து கொண்டார்கள் என்பதும் அந்த முக்கியமான செய்தியாக இருப்பதை காணலாம். அதே போல கண்டிக்கு சென்ற ஜனாதிபதி அவர்கள் தலதா வந்தனா அல்லது இந்த தலதா யாத்திரை தொடர்பான விடயங்கள் குறித்தும் ஆராய்ந்திருக்கிறார். இன்றைய அது தொடர்பான செய்தி வந்திருக்கிறது வீரகேசரி பத்திரிகையில். தலதா வழிபாட்டில் பங்கேற்கும் பக்தர்களுக்கான வசதி குறித்து ஆராய ஜனாதிபதி கண்டி விஜயம் என்பதாக செய்திக்கு தலைப்பிடப்படுகிறது. தலதா வழிபாடு மற்றும் அது தொடர்பில் எழுந்துள்ள பிரச்சனைகள் குறித்து ஆராய்வதற்காக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்று முன்தினம் இரவு கண்டி நகருக்கு கண்காணிப்பு விஜயம் ஒன்றை மேற்கொண்டார். இதன்போது அதிகாரிகளோடு அவசர கலந்துரையாடல் ஒன்றை நடத்திய ஜனாதிபதி ஸ்ரீ தலதா வழிபாட்டுக்காக வருகை தரும் பக்தர்களுக்கு சுகாதார பாதுகாப்பு வசதிகள் உள்ளிட்ட தேவையான வசதிகளை வழங்குவதற்கு எடுக்க வேண்டிய துரித நடவடிக்கைகள் தொடர்பிலும் இங்கே கலந்துரையாடி இருக்கின்றார். கமத்தொழில் கால்நடை வளங்கள் காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சர் கே டி லால்காந்த, கண்டி ஸ்ரீ தலதா மாளிகையின் தேவர் நிலைமை இலங்கதேலை பண்டார, அதே போல பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய, ராணுவ தளபதி லெப்டினன்ட் ஜெனரல் வல் லசந்த ரொட்ரிகோ, மத்திய மாகாண ஆளுநர் பேராசிரியர் சரத் அபேகோன், கண்டி மாவட்ட செயலாளர் இந்திக்க உடவத்த உள்ளிட்ட நிகழ்வில் கலந்து கொண்டார்கள் என்பதும் அந்த செய்தியாக இருப்பதை காண.